ஒருத்தர் வந்து தனி அறையிலேயே ரொம்ப நாள் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக கர்மேந்திரங்களை உபயோகப்படுத்தாம உலக விஷயங்கள் தொடர்பு இல்லாமல் ஏதோ ஒரு தியானம் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கர்மேந்திரங்கள் வழியாக தான் ஞானேந்திரங்களுக்கு வந்து அறிவு வளர்ச்சி வரணும் அப்படின்ற ஒரு வாதம் எடுத்துக்கிட்டாலும், அப்போ கர்மேந்திரியங்களை அவர் வெளி உலகத்துக்கு வராமல் அதிகமாக உபயோகப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா அந்த ஞானேந்திரியங்களுக்கு அறிவே இல்லை, வராது போகுமா? இதில் இன்னொரு ஒரு சின்ன கேள்வின்னா, இப்போ கண் இல்லாதவர் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கர்மேந்திர அவர் வெளியே உலகத்தையே எதையுமே பார்க்கவே முடியாது, வெளியே வந்தாலும் பார்க்க முடியாது, எங்கே இருந்தாலும் பார்க்க முடியாது. அப்போ அவங்க வந்து இறைவனை உணர்றதுக்கோ இல்லை ஞானத்தை வந்து பெருக்கி வைக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்லையா?
இப்போ கர்மேந்திரியம் இல்லாமல் ஞானம் அப்போ அடைய முடியாதா?
அப்போ கண் இல்லாதவங்களுக்கு
அப்படின்னு ஆயிரும்ல. கர்மேந்திரியம் இல்லாமல் ஞானமே அடைய முடியாதுன்னு நிலை ஆயிரும்ல.
ஆமாம் சார்.
அது நீங்கள் கேட்குற ஞானம்ங்கிறது வேற, நீங்கள் கேட்க வந்த கேள்வி வேற. அதில் ரெண்டு பாகம் வருது.
ம்
முதல் பாகம் வந்து அவர் அறைக்குள்ளேயே இருந்துட்டு வந்து
தனிமையிலே இருந்து தியானம் பண்ணியே
அப்போ அவருக்கு எப்படி அறிவு விருத்தி ஆகும்னு கேள்வி.
அறிவு விருத்தி ஆகும்.
நீங்கள் கேட்குற அறிவு வேற, ஞானம் வேற. அறிவுங்கிறது வந்து உலகப் பொருட்களை பற்றியது அறிவு, ஆன்மாங்கிறத பற்றியது ஞானம்.
ம் ம்
ஆன்மாவுக்கு கர்ம இந்திரியம் சொற்பமாக இருந்தால் போதும், ரொம்ப சொற்பமாக இருந்தால் போதும்.
ஆமா.
கர்மேந்திரங்கிறது என்ன சாமி?
ஃபிசிக்கலான கண்ணு மனசுக்கு இருக்கு இல்லையா, மனசுக்குள்ளேயே கண்ணு மூடி பார்த்தா தூக்கத்தில் கனவு காணுது இல்லையா, அதுவும் கண்ணு தான்.
ம்.
உள்ள கண்ணு இல்லைன்னு அதை எப்படி பார்க்க முடியும்? உள்ளேயே பேசிக்கிறோம்ல,
ம்
ம்.
பேசுறது கேட்குது இல்லை, அது உள்ள ஒரு காது இருக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் ஞான இந்திரியம்னு பேர். உள்ளே இருக்கிற 5 புலன்களுக்கும் ஞான இந்திரியம்னு பேர். சில சமயம் கனவுல வாசனைகள் கூட ஞாபகம் இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடு ருசி கூட ஞாபகம் இருக்கும் கனவுலே. இப்போ இதெல்லாம் ஞான இந்திரியம்னு பேர். வெளியில் இருக்கக்கூடிய இந்த புலன்களுக்கெல்லாம் பேர் கர்மேந்திரியம்னு பேர். இது கர்மேந்திரியம் இல்லைன்னா அப்போ ஞானம் வாய்க்காதான்னா, கர்மேந்திரியத்துக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் வந்து ரொம்ப கம்மி.
ம்
உடம்பு இருந்தால் தான் முக்தி அடைய முடியும்.
ம்
அதுக்காக எல்லா புலன்களும் சரியாக இருந்தால் தான் அப்படி ஆகணும் இல்லை.
ம் ம்
இங்கே கேட்குற கேள்வி அறிவு அப்படிங்கிறது உலகத்தை பற்றியது. இந்த உலகத்தை அறிவை வளர்த்துக்கணும்னா நிறைய உலகத்தில் பார்க்கணும். இந்த கர்மேந்திரியம் வேணும், கண்ணு நிறைய பார்க்கணும்,
ம் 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 முக்கியமா. ம் ம்
எல்லாம் நிறைய பார்க்கணும். பார்த்தாதான் உலக அறிவு நிறைய வரும். ஆனால் ஆன்மாவை பார்க்கறதுக்கு ஞானேந்திரியம் போதும்.
ம்
நீ உயிரோடு இருந்தேன்னா போதும், உயிரும் ஞானேந்திரியம் போதும் ஆன்மாவை பார்க்கறதுக்கு.
ம்
உலகத்தை பார்க்கறதுக்கு தான் உயிர் வேணும், கர்மேந்திரியம் வேணும், ஞானேந்திரியம் வேணும்.
அதாவது வெளியில் இருக்கக்கூடிய கண்ணு வேணும், அகத்தில் இருக்கக்கூடிய கண்ணு வேணும், அப்புறம் உயிர் நமக்குள்ளே இருக்கணும், நான் இருக்கணும், ஆன்மா இருக்கணும், உயிர் இருக்கணும், ஞானேந்திரியம் இருக்கணும், கர்மேந்திரியம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் உலக அறிவு நமக்கு உற்பத்தி ஆகும். அதுதான் அந்த ஸ்தூல அறிவு. இது கல்லுன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமாம் சுவாமி. ம்.
கண்ணு மூடி இருக்க ஒருத்தனுக்கு இருட்டா இருக்கு, அவனுக்கு ஆன்ம அறிவு வந்துடும், உலக அறிவு வராது.
ஆ. ஆ. ம். ம்.
வர தேவையில்லை, நமக்கு தேவை ஆன்ம அறிவு தான்.
தேவை. ம். ம்.
உலக அறிவு முக்தியை கொடுக்குமா?
வாய்ப்பில்லை. அறிவு மட்டும்தான். ம்.
அந்த அறிவு திரட்சி ஆயிடுச்சுனாலும் அதனுடைய முடிவு ஞானம்தான்.
ம். ஞானம்தான். ஓ.
உலக அறிவினுடைய முடிவு ஞானம்தான்.
ம்.
அப்ப கர்ம இந்திரியம் இருந்தா போதும், இருப்பு உயிர் இருந்தா போதும், திருவருள் நம்ம கூட இருந்தா போதும்,
ம். ம்.
கர்ம இந்திரியம் ஓரளவுக்கு இருந்தா போதும். அதனால கண் இல்லாதவன் ஒரு கால் இல்லாதவன்லாம் வந்து முக்திக்கு போக முடியாதுன்னு ஆகி போயிடுமே.
ம். அதான் சாமி அங்கே. ஆ.
அஷ்டவக்ர மகரிஷி 8 வளைவில் இருக்கும். அவர் கால் இல்லைன்னு நடந்தாருன்னா ஒரு மாதிரி நடப்பார்.
ஆ 8. ஆ. ம்.
அவரு ஆகலையா?
ம்.
ஆனால் ஒன்று ஞாபகத்தில் இருக்கணும், எல்லா விதிக்கும் விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது,
ம்.
எல்லா அறிவுக்கும் விலக்குன்னு ஒன்று இருக்குது, எல்லா விதிக்கும் விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது.
ஓகே சாமி.
இது வந்து இருக்கணும். இல்லறம் கிரகஸ்தம், இல்லறம் பிரம்மச்சரியம், பிரம்மச்சரியம் இல்லறம் கிரகஸ்தம், அப்புறம் வானப்பிரஸ்தமா வரிசை தானே?
ம். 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 வானம். ஆமாம், வானப்பிரஸ்தம். ம். ஆமாம் சாமி.
இதுதானே வரிசை. ஞான சம்பந்தர் எல்லாத்தையும் உடைச்சாரு.
ஆ.
அவர் எங்கே உடைச்சாரு?
ஆ, அதுவா? சரி சரி. ஓ, அது வெளி விளக்கு.
இப்படி எல்லா விதிக்கும் உடைப்புன்னு ஒன்று இருக்குது.
Okay okay. ம்.
எல்லாத்துக்கும் விதி இருந்ததுன்னா, ஒரு விதி இருந்துச்சுன்னா அந்த விதி உடைக்கிறதுக்கும் இருக்கும். ஏன்னா விதிங்கிறது வந்து இறைவன் விதிச்சது தான், அது உடைக்கிறதுக்கும் அவனுக்கே வல்லமை உண்டு.
ம். ம். ம்.
இது இப்படித்தான் இறைவன் அருள் செய்வாங்கன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. அது அவ இஷ்டம்.
ம். ம்.
அருள் சொல்ற அப்படி சொல்றதுக்கு நாம யாரு?
ம்.
இவன் நம்ம மண்டையில கொட்டுறதுக்குன்னா அந்த நாம சொன்ன வார்த்தை அவர் வேணும்னு உடைப்பார்.
வேற ஒரு ஆ.
இவன் என்னடா ரூல்ஸை நமக்கு ஃபிக்ஸ் பண்றதுன்னு எப்படி வேணா அவர் அருள் செய்வார்.
ம்.
அது கர்மேந்திரியம் இருக்கணும் ஞானேந்திரியம் இருக்கணும்ல அவசியங்களே இல்லை.
ம். ம். ம்.
சூக்குமதேகத்துல இருந்து கூப்பிட்டாலும் கூப்பிட்டுக்குவார், அது அவர் தெரியும்.
ம்.
எல்லா விதியும் வந்து அதுக்கு விலக்கும் அவர் கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் எக்ஸப்ஷன் அவர் கொடுக்க முடியும்.
ம். ம். எக்ஸெப்ஷன்.
ஏன்னா முதலாளி அவர் தான்.
ஓகே. ம்.
பில்லை கொண்டு போய் கொடுத்தா நீ கட்ட வேண்டாம் போயான்னு அவர் சொல்றதுக்கு முடியும்.
ஓகே. ம்.
நாமெல்லாம் ஸ்டாஃபு, நாம் பில்லை தள்ளுபடி பண்ணோம்னா நீ யாரை கேட்டு தள்ளுபடி பண்ண நம்மளை கேட்பார்.
ம். கேட்டேன். ம். புரியுது.